ஜெயங்கொண்டம் அருகே இடப்பிரச்சனையில் போலீஸ் ஏட்டு மீது பொய் புகார் அளித்து அவதூறு பரப்பிய குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே குருவாலப்பர் கோயில் உடையார் தெருவில் வசித்து வருபவர் விஸ்வநாதன். இவர் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் போலீஸ் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரது குடும்பத்தினருக்கும் இவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் தவசீலன் குடும்பத்தினருக்கும் பொதுப்பாதை பயன்படுத்துவதில் தகராறு ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏட்டு விஸ்வநாதன் குடும்பத்தினர் இவரது வீட்டின் அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான களத்தில் மண் அடிக்க வந்ததாக தெரிகிறது. இதில் தவசீலன் இந்த இடத்தில் மண் அடிக்க கூடாது என்று தகராறு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட வாய் தகராறில் தவசீலன் ஏட்டு விஸ்வநாதனை ஒருமையில் பேசி தாக்குதல் நடத்த முயற்சி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் தவசீலன் குழந்தை எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அடிபட்டதாக தெரிகிறது. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட தவசீலன் மற்றும் அவரது குடும்பத்தினர் போலீஸ் ஏட்டு விஸ்வநாதன் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பி பொய் புகார் கொடுத்ததாகவும் தெரிகிறது. பின்னர் இதுகுறித்து போலீஸ் ஏட்டு விஸ்வநாதனின் மனைவி தெரிவிக்கையில், எங்களிடம் உரிய ஆவணங்கள் உள்ளது. ஆனாலும் தவசீலன் குடும்பத்தினர் வேண்டுமென்றே தனது கணவர் விஸ்வநாதன் வேலையை பறிக்க வேண்டும் என்றும் அவரது பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற காழ்ப்புணர்ச்சியில் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் மீது போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தையை அடிக்கும் அளவிற்கு கல் நெஞ்சக்காரர்கள் நாங்கள் கிடையாது. குழந்தை தவறி கீழே விழுந்ததை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தங்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் அவர் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்குரிய அனைத்து ஆவணங்களும் தங்களிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அரியலூர் மாவட்டம் குருவாலப்பர் கோயில் உடையார் தெரு விஸ்வநாதன் அதிசலட்சுமி. எங்கள் வீட்டுக்காரர் போலீஸாக இருக்கார் பெண்ணாடம் ஸ்டேஷனில். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காலி இடம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் மண் அடித்தோம். அவங்க வந்து மண் அடிக்கக்கூடாது, இது எங்கள் இடம் அப்படின்னாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து வாடா உன்னை அடிக்க வந்திருக்கேன், நான் அடிப்பேன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரர் சண்டைக்கு வந்தார். எங்கள் வீட்டுக்காரர் போய் இல்லை இது என் இடம் அப்படின்னு சொல்லும் போது சார் இப்போ குழந்தை ஒடியாந்துச்சு. குழந்தை ஒடியாந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததும் நீ தான் என் பிள்ளைய அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு ஓடியாந்துட்டாங்க. உன் வேலையை எடுத்துடுறேன், நீ போலீஸாக இருக்க அப்படின்னு சொல்லி ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகிட்டு இப்போ இதில் வீடியோவில் வந்து எங்கள் வீட்டுக்காரை பற்றி தப்பான தகராறு இது தவறான வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் போலீஸாக இருக்கார், உன் வேலையை எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி நான் எல்லா எவிடன்ஸும் வச்சுருக்கேன். நான் எங்கே ப்ரொடியூஸ் பண்ணுமோ அங்கே பண்ணுறேன். கோர்ட்டில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுறேன். போலீஸ்லேயும் நாங்களும் போய் கேஸ் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து போலீஸில் என்ன சொல்கிறாங்க, போலீஸுக்கு போலீஸ் தான் இதாக இருக்குது அப்படின்றாங்க. என் வீட்டுக்காரர் எந்த சண்டைக்கும் போகல. அப்படி எங்கே நிரூபிக்க சொல்கிறீங்களோ நிரூபிக்க சொல்கிறேன். நான் உயர்திரு காவல் அதிகாரி அவர்கள்கிட்டையும் சொல்கிறேங்க சார். இது முதலமைச்சர்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இதே இருக்குது எவிடன்ஸ் ஃபுல்லாக.